ஸ்ரீமாத்ரே நமக. திருப்புகழ் 17, திருச்செந்தூர் பதிகம். தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வலைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளிர் நகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிர நிறை தந்த மசைய முதுகே வலைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளிர் நகையாடி. தொண்டு கிழவன் இவனாரென இருமல் கிண்கணன முனுரையே குழற விழி தொஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. தொண்டு கிழவன் இவனாரென இருமல் கிண்கணன முனுரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடுபடு செவியாகி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமையுரு வேதனையுமில மைந்தருடைமை கடனே தெனமுடுக துயர் மேவி. வந்த பிணியும் அதிலே மிடையும் ஒரு பண்டிதனுமையுரு வேதனையுமில மைந்தருடைமை கடனே தெனமுடுக துயர் மேவி. மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்ற சருவமலமே யொழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்ற சருவமலமே யொழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும். எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராம. எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராம. இங்கு வருக அரசே வருக முலையுண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். இங்கு வருக அரசே வருக முலையுண்க வருக மலர் சூடிட வருக என்று பரிவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழு மருகா குரவரின் வஞ்சி மருவும் அழகா அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடிய அடு தீரா. சிந்தை மகிழு மருகா குரவரின் வஞ்சி மருவும் அழகா அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரொடு மடிய அடு தீரா. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. சிந்தை மகிழு மருகா குரவரின் வஞ்சி மருவும் அழகா அமரர் சிறை தந்த அரசர் கிளை வேரொடு மடிய ஆடு தீரா.
திங்களரவு நதி சூடிய பரமர் தந்த குமர அலையே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும் செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கரோகரா.